நீங்கள் நடிக்க வாய்ப்பு தேடணும்னா முதல்ல நீங்கள் ரியல் லைஃப்பில் நடிகனாக மாறணும்.
நடிக்கணும், அதான் பிரச்சனை.
சரி, இந்த ஒரு தாரக மந்திரத்தை ஆட்டோ பின்னாடியே எழுதி வைக்கலாமே.
இதுக்கு நடுவில் அப்பப்போ நம்மளை இழுத்து பின்னாடி விடுற வேலையும் ஒன்று நடக்கும். நம்ம தான் பார்த்து ஜாக்கிரதையாக அடுத்தடுத்த படி வச்சு நகர்ந்து போகணும். ரஹ்மான் சார் சொல்லுவார் தெரியுமா, கலைஞர்கள் ரொம்ப சென்சிட்டிவானவங்க, உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க உங்களை பத்திரமா பார்த்துக்கங்க, நீங்கள் பண்ணுற சின்ன விஷயம் கூட அவங்களை குத்தி கிழிச்சிரும். ரஹ்மான் சார் சொல்கிறார், ஒரு லெஜண்ட் அவர். ஏன் இது இவங்களுக்கெல்லாம் புரிய மாட்டேங்குதுங்கிறது வருத்தம் தான். அந்த கதாபாத்திரத்தோட தன்மை என்னங்கிறத ரொம்ப தெளிவாக அவங்க உள்ளே போட்டுருவார். அவன் யார், அவனோட அரசியல் என்ன, அவனோட பார்வை என்ன, அவன் எங்கேருந்து வந்திருக்கான், அவன் இவனை எப்படி பார்க்குறான், இவன் என்ன அவன்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறான், அவன் வேற ஒன்று சொன்னாலும் அதை எப்படி சமாதானப்படுத்தணும்னு நினைக்கிறான், இதை மொத்தத்தையும் உங்களுக்குள்ளார போட்டுருவார். இது போதுமானதாக இருக்கும். இதை வச்சுக்கிட்டு நீங்கள் அதை அணுகுனீங்கனாலே சரியாக போய் சேர்ந்துரும். பெரிய ஆர்டிஸ்ட்னு சொல்கிறத விட நல்லா நடிக்க தெரிந்த நடிகர்கள் கூட நடிக்கிறது வந்து ஒரு சுகம். அது நான் இங்கே வந்து இவர் நிற்கிறார், முருகதாஸ் சார் நிற்கிறார், நான் கடைக்கு போகிறேன், இவர் பார்க்குறேன், அவர் அதை பார்த்து கூப்பிட்றேன், அப்படி தட்டி கூப்பிட்றேன். திரும்ப ரமணா படம் பண்ண டேரக்டர். ஆமாம் படம் நல்லா இருந்துச்சு, ஆ thanks. என்ன பண்ணுறீங்க? அடுத்து ஒரு படம் என்ன, யாரை வச்சு? இப்படி தான் கேள்வி. சூர்யா வச்சு கஜினின்னு ஒரு படம். ஓ இல்லை, நான் நடிக்கலான் இருக்கேன். எப்படி நான் நடிக்கலான் இருக்கேன்?
அப்ரோச் செமையாக இருக்கு இல்லை?
ஆமாம் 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 எப்போ
அதாவது அவரு கேட்கணும், யார் தம்பி நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். பதிலே வேற மாதிரி.
ஆமாம் நான் நடிக்கலாம், ஆமாம்மா நடிக்கலான் இருக்கேன்.
அதான் என்ன படம் பண்ணுறீங்க?
நீங்கள் இங்கே ஆஃபீஸு டி நகரில். ஆ எப்போ இருப்பீங்க? ஒரு 10 மணிக்கு மேலே. இன்னைக்கா? ஆமாம், இன்னைக்கு எனக்கு வேலை இருக்குது, நாளைக்கு இருப்பேன், நாளைக்கு இருப்பேன், வர்றேன், காலையில் நாளைக்கு வர்றேன், மீட் பண்ணலாம். டீ சாப்பிட்றீங்களா? இல்லை இப்போ தான் சாப்பிட்டேன். ரைட், பால் வாங்க வந்து வாங்கிட்டு போகிறேன். ரைட்டு, வணக்கம். பால் வாங்கிட்டு வண்டிலே சரன்னு போயிட்டேன். இப்படி இப்படி வந்தால் தான் ஊர்லேருந்து நமக்கு இது இல்லை, இது வந்து
ரொம்ப மோசம் சார் நீங்கள். இது அதாவது இது எங்கே போய் சொல்லுவேன் நான்?
இல்லை இல்லை இது
அதாவது உங்களுக்கு 2003 இங்கே வந்தீங்க, ரமணா படம் எடுத்த டைரக்டர் தெரிஞ்சோம் எத்தனை மணிக்கு ஆஃபீஸ்?
நமக்கு இல்லை. நம்ம இப்போ ஊரில் ஒருத்தர் அணுகுவோம்ல, எப்படி பேசுவோம்? ஏய் இவர் தான்ப்பா அந்த கட்டடம் கட்டினவர் அப்படின்னு காமிச்சா, தலைவா நீங்களும் அந்த கட்டடம் கட்டினீங்க, சூப்பர் தலைவா, பிரமாதமாக கட்டிருக்கீங்க, நம்ம கூட ஒரு வீடு கட்ட வேண்டியது இருக்குது, சொல்கிறேன் நம்பர் கொடுங்க. இவ்வளோ தானே, நீங்கள் அளவீடாக பாருங்களேன். இல்லை இல்லை, நீங்கள் ஒரு அளவீடாக பாருங்க.
அதான் கரெக்டு
இது ஒரு தொழில் தானே, இது சினிமாங்கிறது.
ஐயா.
இல்லை இல்லை இல்லை, உண்மையாக கேட்குறேன்.
இல்லை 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 இல்லை, எனக்கு சரி ஆக்சுவலாக நான் சொல்கிறேன், லேட்டராக சொல்கிறேன். ஆக்சுவலாக இதை பிரேக் பண்ணாமல் ரொம்ப நாள் இருந்துட்டாங்க.
ம் ம் ஆமாம்.
நீங்கள் இதை பிரேக் பண்ணுறீங்க.
ம்
அது தொழில், அவர் தொழில், நான் வந்து பார்க்குறேன்.
ஆமாம்
அதை உச்சத்துக்கு கொண்டு போயிட்டு நாமெல்லாம் கீழே இருக்கோம்னு அது மாதிரி நினைக்க வேண்டாங்கிறதுக்கு ஒரு இது சரிசமமாக அந்த தொழிலை நீங்கள் நடிக்க சொல்கிறீங்க, நடிப்பேன், நடிக்கலைன்னா எப்படி வெளில அனுப்பிட போகிறீங்க, அவ்வளோதான்.
ஆமாம் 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 ஆமாம், அவ்வளோதான். ஆனால் என்ன தெரியுமா ஆச்சு, இப்படி இருந்தோம்ல, அவர்கிட்ட போய் சார் இப்படி பேசணும்ல, என்னைய வந்து கரப்ட் பண்ணுறானுங்க கொஞ்சம் கொஞ்சமாக. நீ எப்படி அவர்கிட்ட போய் இப்படி பேசுன, அவர் யார் தெரியுமா, அவர் யாரா, ரொம்ப நாள் இப்படி பேசுனாங்கிற, நீ அவ்வளோதான், நீ சினிமாலாம் மறந்துரு, அவ்வளோதான், இண்டஸ்ட்ரியே 10 எரியும் காலையில், மாபெரும் தப்பு பண்ணிட்டேங்கிறாங்க. நான் இப்படி இருந்து நான் அப்படியாடா அப்படின்னு. அப்புறம் இன்னொருத்தன் சொல்கிறான், அப்படியா சொல்கிறேன், இன்னொருத்தன் அப்படியா சொல்கிறேன், இன்னொருத்தன் அப்படியா, இது தெரியாமல் பண்ணிட்டேன், நான் பார்த்து மேலே பொறுமையாக பேசிக்கிறேன், நான் இப்போ தான் நடிகனாக மாறுறேன் கொஞ்சம் கொஞ்சமாக யதார்த்தமாக
அதாவது நீங்கள் நடிக்க வாய்ப்பு தேடணும்னா முதல்ல நீங்கள் ரியல் லைஃப்பில் நடிகனாக மாறணும்.
நடிக்கணும், அதான் பிரச்சனை.
சரி, இந்த ஒரு தாரக மந்திரத்தை ஆட்டோ பின்னாடியே எழுதி வைக்கலாமே அப்படின்னு இல்லை.
ஏன்னா ஒரு மலையாள டைரக்டர் ஒருத்தர், நான் லேட்டராக 2012-13 நடிச்ச ஒரு படம் ஒன்று பார்த்தேன், ஒரு கிளிப் ஒன்று பார்த்தாரு. அந்த கிளிப்பை காமிச்சிட்டு இன்னொரு டேரக்டர் என்னை அவர்கிட்ட கூப்பிட்டு போகிறார். ஒருத்தர் இருக்காப்புல நீங்கள் பாருங்க அப்படின்னு கூப்பிட்டு போகிறார். நான் உள்ள ரூம்குள்ளார போனோன்னே இல்லை, உள்ளே என்ட்ரி ஆகிறேன். என்ட்ரி அந்த சேர் இருக்கும் இல்லையா, அவர் இங்கே உட்காந்துருக்காரு. அவர் ரொம்ப கம்ஃபர்டபுள் உட்காந்து. நான் உள்ளே போனோன்னே எப்படி உட்காடுறேன்னா, சீட்டு நுனியில் உட்காந்து சார் உட்காந்துருக்கேன். அந்த வீடியோ கொடுங்க. மறுபடியும் ஒரு வீடியோ கேட்குறாரு. வீடியோ அப்படியே பார்க்குறாரு, என்ன பார்க்குறாரு, இது நிஜமா அது நிஜமா? ஏன்னா இதில் இப்படி இருக்கும் பயங்கர, அவருக்கு ரொம்ப பிடிச்சது அந்த சீன். அது அந்த மதிகெட்டான் சாலைன்னு ஒரு படத்தை நடித்த சீன் அது மதிகெட்டான் சாலைன்னு.
மதிகெட்டான் சாலை
அதில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும், அது பயங்கரமாக இருக்கும். அது அதை பார்த்துட்டு ஒரு இது நிஜமா இது நிஜமானாரு. ஒரு நல்ல மனுஷனாக தான் இருக்கார். நான் ஒன்றே சொன்னேன், அதுதான் சார் நிஜம், இதுதான் நடிப்பு. ஏன் அப்படியே பண்ணார்? இல்லை சார் இங்கே அப்படி தான் சார் பழக்கியிருக்காங்க. நீங்கள் இயக்குனர் பார்த்தா வந்து ஸ்கூல் வாத்தியாரை பார்த்த மாதிரியே வணக்கம் வைக்கணும், இப்படி பேசணும் இப்படி பேசணும் இப்படி ஒன்று. இங்கே அதெல்லாம் வேண்டாம், சாதாரணமாக சாதாரணமாக இருக்கலாம் அவர். அப்புறம் சகஜமாக ஒரு மாதிரி. அப்படி இல்லைன்னா நம்மளால் வேலை செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டம்.
சர்வே ஆகிறது கஷ்டங்கிறீங்க.
ஆமாம், இப்போ அருவின்னு ஒரு படத்துக்கு அப்புறமா டிஸ்கஸ் பண்ணுற ஒரு இடம் கிடைக்குது. இதுக்கு நடுவில் அப்பப்போ நம்மளை இழுத்து பின்னாடி விடுற வேலையும் ஒன்று நடக்கும். நம்ம தான் பார்த்து ஜாக்கிரதையாக அடுத்தடுத்த படி வச்சு நகர்ந்து போகணும்.
ம் ம் ம்
அப்படி நடுவில் ஏதோ அமைஞ்சது தான் அயலியாக இருக்கட்டும், இல்லை பைசனாக இருக்கட்டும், அப்படி அமைஞ்சது தான் ரெண்டுமே.
ம். ஆனால் இப்போ தெரியுது mariselvaraj எப்படி உங்களை வந்து தேர்ந்தெடுத்தாருன்னு.
எப்படி?
mariselvaraj சாரை பற்றி இன்றைக்கி தான் நான் ஒரு கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரு வீடியோவில் சொன்னேன். தைரியம், கான்ஃபிடன்ஸ். இப்போ இதே மேட்டர் சொன்னேன். அதாவது என்னென்னா, நம்ம ஏதாவது சொல்லிட்டா நாளைக்கு நமக்கு பொருளாதாரமாக படம் எடுக்கிறதுக்கு யாரும் வந்து வாய்ப்பு கொடுக்காம போயிட்டாங்கன்னா நம்ம ஏதாவது கொஞ்சம் அவங்களுக்காக பணிஞ்சு சொல்லுவோம், இவங்க சொல்லுவோம். இதை இப்படி இப்படி கேள்வி கேட்டிங்கன்னா இதை விட இன்னும் மூர்க்கமாக எடுப்பேன், நான் பயங்கர கோபத்தில் இருப்பேன், உச்சத்தில் இருப்பேன், இதை எடுக்கிறது தான் வந்திருக்கேன், தயவுசெய்து இந்த கேள்வி இனிமேல் கேட்காதீங்க அப்படிங்கிறார்ல.
மூர்க்கம்
இதை இது வரைக்கும் எந்த இயக்குநர்களும் சொல்லலை.
சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க.
அந்த தைரியமும் கான்ஃபிடென்ட்டும் ஒருத்தருக்கு வேணும்.
ஆமாம்
அந்த கான்ஃபிடென்ட்டான மனுஷனை என்றைக்குமே யாரும் அழிக்க நினைக்காதீங்கன்னு நான் சொன்னேன்.
ஆமாம்
இது இவங்களுக்கெல்லாம் பயம் என்னென்னா, ஒருத்தருடைய தன்னம்பிக்கை மிகப்பெரிய பயம்.
ம்
ஒருத்தருடைய தன்னம்பிக்கையை பார்த்து அவரை பார்த்து இவங்க பயப்படாமல் என்ன பண்ணுறதுன்னா, உன் தன்னம்பிக்கை தப்புன்னு சொல்லி அதை இறக்குறது.
ஆ
அதை இறக்கிட்டாங்கன்னா அப்புறம் எல்லாம் நார்மல் ஆகிடுவாங்க அப்படிங்கிறது தான் விஷயம்.
ஆமாம்.
அந்த விஷயத்தில்
இல்லை, நிறைய பேர் அதுக்கப்புறமா இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா நிறைய பேர் என்கிட்ட பர்சனலாக பேசும்போது சொல்கிறாங்க, ஆமாம் அவர் தான் சொல்லிட்டாருங்க இனிமேல் இப்படி தான் இருப்பேனே, அதை நம்ம இன்னொரு பேசி என்னத்துக்கு ஆக போகுது, முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு.
ஆமாம் கரெக்டு தான்.
அவர் ஸ்ட்ரைட்டாக கூப்பிட்டு சொல்லிட்டாப்புல, என்னை நோண்டாதீங்கப்பா, என்னை நோண்டாதீங்க.
அதில் என்ன, ஆமாம் அதில் என்ன தப்பு இருக்குது, அவள் தான். ஏன் எனக்கு இந்த படத்தில் எதுவும் தவறாகவே தெரியும். இவங்க எல்லாரும் அது தவறாக தான் சொன்னேன். ஒருத்தரை அழிக்கணும் அப்படின்னா ஒன்று அவரை மென்டலாக டிஸ்டர்ப் பண்ணுறதுன்னு அவர் அதே சொல்லிட்டார், நீங்கள் சொல்கிறது எனக்கு மண்டையில் ஏறுதுங்கிறார்.
ஆமாம்,
இதை எனக்கு அந்த அந்த பர்டிகுலர் போர்ஷனை கேட்கும்போது இதை விட தெளிவாக ஒரு மனுஷன் சொல்லவே முடியாது.
சொல்ல முடியாது.
அவர் சொல்லிட்டார்.
இல்லை, ரஹ்மான் சார் சொல்லுவார் தெரியுமா, கலைஞர்கள் ரொம்ப சென்சிட்டிவானவங்க, இப்போ குடும்பத்தில் உள்ளவங்க அவங்கள பத்திரமா பார்த்துக்கங்க, நீங்கள் பண்ணுற சின்ன விஷயம் கூட அவங்கள குத்தி கிழிச்சிரும்.
அவர் ம்
ரஹ்மான் சார் சொல்கிறார், லெஜண்ட் அவர். ஏன் இது இவங்களுக்கெல்லாம் புரிய மாட்டேங்குதுங்கிறது வருத்தம் தான்.
இல்லை கரெக்டு தான்.
ஆமாம் ஆமாம்
அது கொஞ்சம் சென்சிட்டிவான ஒரு ஏரியா.
ஆமாம் ஆமாம்
ஓகே, இப்போ தெரியுது ஏன் பைசனில் இவர் தான் வாத்தியார் அப்படின்னு.
ஆமாம்
இல்லை, அதை கேட்கக்கூடிய இடத்துல அந்த தைரியமான ஒரு ஒரு போல்டு பர்சனாக கபடி ஆடுடே, உனக்கு கபடி ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்கிற இடத்துலையும் சரி, அதை போல்டு பர்சனாக அந்த நடித்த கேரக்டரும் சரி. ஸோ உள்ளால ஒருத்தருக்கு இருக்கணும் அந்த ஒரு போல்ட்னஸ் வந்து ரியலாகவே இருக்கணும்.
ஆமாம்
ரியலாக இருக்கும்போது அந்த கதாபாத்திரம் இன்னும் சிறப்பாக வரும் அப்படிங்கிறது தான் அதோட. பட் இதில் வந்து நீங்கள் புதுக்கோட்டைன்னு சொன்னீங்க இல்லையா, இப்போ வந்து நம்ம ஊரில் வந்து அந்த ஒரு என்ன சொல்கிறது லாங்குவேஜ் வேரியண்ட்.
ம் ம்
இப்போது நான் எனக்கு சொந்த ஊர் தஞ்சாவூர். ஸோ தஞ்சாவூர் புதுக்கோட்டைனா அந்த ஒரு லாங்குவேஜ் வேரியண்ட் வேறு.
ஆமாம் ஆமாம், இருக்கானுவ வரானுவ போகிறானுவ.
என்னடா வரணும் அப்புறம் என்ன செஞ்ச, ஏய் இதுக்கு அப்படின்னா இந்த இழுக்கிறது ஒன்று இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்
இப்போ சர்க்குணம் சார் படம் பார்க்கும்போதெல்லாம் நான் அதை யோசிப்பேன், அந்த லாங்குவேஜ் வேறு.
ஆமாம் ஆமாம்
இப்போ கோயம்புத்தூர் போனோம்னா ஏனுங்க என்னங்க நீங்கள் எதுக்கு பேசுனீங்க, அது ஒரு கொங்கு ஸ்டைலு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நெல்லை ஸ்டைல்னு ஒன்று இருக்குது, தூத்துக்குடி நெல்லைனா நெல்லை ஸ்டைல்.
ஆமாம்.
இந்த லாங்குவேஜ் வந்து கற்றுக்கிட்டதா?
இல்லை, எனக்கு இவங்களை ரொம்ப பிடிக்கும். mariselvaraj சாராக இருக்கட்டும், அங்கே இருக்கிற வள்ளிநாயகமாக இருக்கட்டும், அந்த ஊர் மக்களையே வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஏன்னா நான் கர்ணன் பண்ணும் போதுலேருந்தே வந்து கர்ணன் நடிச்சிருந்தேன்.
ம் எந்த காட்சி கர்ணனில்?
அதுக்கு முன்னாடி கர்ணனில் அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் வருவான், இவன் தான் அந்த எஸ்பியை ஊருக்கு கூட்டிகிட்டு வந்து நட்டி கூட ஒரு இன்ஸ்பெக்டர் ஒருத்தன் வருவான்.
நட்டி ஓகே ஓகே okay okay.
ஆமாம், அது இவன் ரொம்ப மோசமான ஒரு சூத்திரதாரியாக தான் இருப்பான் இந்த கேரக்டர். ஏன்னா மேலூர் மக்களோட ரொம்ப க்ளோஸாக இருப்பான் அவன். இங்கே இருக்கும்போது கொஞ்சம் வேற ஒன்றா இருப்பான். ஸோ அந்த கதாபாத்திரம் பண்ணும்போது என்ன ஊரில் உள்ளவங்கெல்லாம் பயங்கரமாக க்ளோஸாக பேசுகிறோம், பழகுறோம். இந்த பக்கம் வந்துட்டாலும் mariselvaraj சார் கூட இருக்கிற நெருக்கமாக இருக்கவங்களோட ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம் ம்
அவங்க இன்னும் இயல்பை தொலைக்காத ஊர் மக்களாக தான் இருப்பாங்க. பேசுகிற பேச்சை அதை நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டே தான் இருப்போம். அதை இப்போ நடிக்கும்போது வந்து அப்படியே இந்த லாங்குவேஜ் பேசி தான் நடிச்சியா அப்படின்னு கேட்டால் சில இடங்களில் அப்படி இல்லாமல் மாற்றி கூட பேசியிருக்கலாம். சில இடங்களில், எல்லா இடங்களையும் அப்பட்ட, ஏன்னா அந்த மொழியை கரெக்டாக நம்ம தொடரணும்னு ஒரு கான்சியஸ் வந்துருச்சுன்னா நீங்கள் நடிப்பில் மாட்டிக்குவோம் நம்ம. நான் அப்படி தான் பார்க்குறேன். நீ இயல்பாக அது உனக்கு வர்ற அளவுக்கு உனக்கு ஏதோ பயிற்சி இருந்து, இல்லை பயிற்சி இல்லாமல் கூட இயல்பாக எங்கேயாவது வந்துருச்சுன்னா பேசிடு. இல்லையா உனக்கு என்ன வருதோ அதை எமோஷன் மாறாமல் அதை கடத்திடு, டப்பிங்கில் பார்த்துக்கலாம், நடந்துடுங்கிறது தான். ஸோ இங்கே ஒரு 50% பண்ணியிருந்தா டப்பிங்கில் இன்னொரு 50% பிரமாதமாக கரெக்டானுச்சு மாரி சாரால். அவர் நீ மொழியை அந்த வட்டார வழக்க பேசுகிறேன்னு சொல்லி நீ என்னத்தையாவது இஷ்டத்துக்கு பேசி தொலைச்சிடாதங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பார்.
டயலாக் வந்து சொல்லி தருவாரா? அதாவது ரிப்பீட் பண்ணி காமிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இது இந்த மாதிரி ஸ்டைலில் சொல்லணும் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது. நீங்கள் அந்த அந்த கதாபாத்திரத்தோட தன்மை என்னங்கிறத ரொம்ப தெளிவாக அவங்க உள்ளே போட்டுருவார்.
ஆ. ம் ம்
அவன் யார், அவனோட அரசியல் என்ன, அவனோட பார்வை என்ன, அவன் எங்கேருந்து வந்திருக்கான், அவன் இவனை எப்படி பார்க்குறான், இவன் என்ன அவன்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறான், அவன் வேற ஒன்று சொன்னாலும் அதை எப்படி சமாதானப்படுத்தணும்னு நினைக்கிறான், இதை மொத்தத்தையும் உங்களுக்குள்ளார போட்டுருவார். இது போதுமானதாக இருக்கும். இதை வச்சுக்கிட்டு நீங்கள் அதை அணுகுனீங்கன்னாலே அது சரியாக போய் சேர்ந்துடும். அப்புறம் கவுண்டராக யார் பேச போகிறாங்கன்னு ஒன்று இருக்குல்ல, அவர் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் இல்லையா அவர்.
ம்
இப்போ பசுபதி சார் பெரிய நல்ல பெரிய ஆர்டிஸ்ட்னு சொல்கிறத விட நல்லா நடிக்க தெரிந்த நடிகர்கள் கூட நடிக்கிறது வந்து ஒரு சுகம். அது பெரிய சுகம். அது நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த பேசிக்கும்போது அது கொடுத்து வாங்கி கொடுத்து ஒரு அழகாக இருக்கும் அது.
ம் ம்
இப்போ நான் போய் ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்கிட்ட போய் நின்று தப்பு தப்பாக அதை பண்ணி தொலைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து திரும்பி டேரக்டர் தான் பார்ப்பாப்புல, யாருங்க இவனை கூட்டு வந்து ஏங்க படுத்துறீங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அந்த மாரி நம்மளும் அவர் எந்த இடத்துலையும் சங்கடப்படுத்திடாம பசுபதி சார் மாதிரி ஒருத்தரை சுற்றியில் எல்லாரும் நல்ல நடிகர்களாக அமையும் போது இது இயல்பாக ஒன்று அழகாக அமைஞ்சிருது.
ம் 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 அருமை.
அதுதான்.
அது இப்போ பிரமாதமான விஷயம்.
ஆமாம்.
எனக்கு அதில் வந்து என்னென்னா, இப்போ நீங்கள் இவ்வளோ படங்கள் பண்ணியிருந்தாலும் இல்லை, ரெஜிஸ்டர் ஆனது மைட் பி நான் மாரி செல்வராஜுடைய மிகப்பெரிய ஃபேனுங்கிறதுனாலையும் இந்த கதையை நான் வந்து உள்ளே போயிட்டேங்கிறதுனாலையும் இப்போது சில படங்கள் வந்து கனெக்ட் ஆகுதுன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
நான் அதை தான் சினிமா நம்புகிறேன். நான் சினிமா நம்புறது எதுன்னா, திரையில் இருப்பதை தரையில் இருப்பதற்கு வந்து ஒரு மனசில் உள்ள பூந்து ஒரு விஷயம் பண்ணணும். இப்போ அருவிங்கிறது ஒரு கதை, ஒரு பெண்ணை பற்றின கதை, அது ஓகே நல்லா இருக்குது அப்படிங்கிறது ஓகே. அது என் சார்பில் எங்கேயாவது உள்ள பூருதானா எனக்கு பூரல. பட் மக்கள் மனதில் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறது. ஐலியும் அந்த மாதிரி கர்ணனில் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கர்ணனில் என் கான்சன்ட்ரேஷன் வேறு பக்கம் இருந்தது, என் கான்சன்ட்ரேஷன் தனுஷ் பக்கம் இருந்தது.
ம். ம்.
நான் தனுஷோட ஒர்க் பண்ணியிருக்கேன், அதனால் தனுஷ் பக்கம் இருந்தது.
ம். புரியுது, புரியுது.
நட்டி வரும்போது அவருடைய பார்வை அது பக்கம் போயிடுச்சு, உங்களை கவனிக்கல, ஓப்பனாகவே சொல்லிட்டேன்.
ம். புரியுது. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்போ இப்போ பைசன் வரும்பொழுது இந்த கதாபாத்திரம் பார்க்குறப்பல்ல
ம். ம்.
இந்த தூத்துக்குடி திருநெல்வேலினாவே எனக்கு அழகம்பெருமான் ஞாபகம் வந்துடுவார். அந்த சிரிப்பு, அந்த கன்னத்தில் விழுகிற குழி, அந்த மீசை, அதை பார்த்துட்டு அழகம்பெருமாள் மாதிரியே இருக்காப்லையே, அது என்னடே என்னடே சிரிக்கிறது, அந்த சிரிப்பு அப்படிங்கும்போது அப்படியே இருக்காப்லையே அப்படிங்கிறத எனக்கு ஃபஸ்ட் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு.
ம். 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 ஓ! ஓ!
சரி, ரெஜிஸ்டர் ஆகிடுச்சு. ரெஜிஸ்டர் ஆனோன்னா அந்த வாத்தியார் வந்து எவ்வளோ மெனக்கிடுறாரு. So Vathiyar is a very important role இந்த ஃபிலிம்.
ஆமா. ஆமா.
இப்போ நீங்கள் மற்ற படங்களில் நடித்த மாதிரி ஒரு காட்சியோ, ஒரு இப்போ இதில் அருவியில் நடித்த அந்த ஒரு காட்சியாக இருக்கட்டும், கர்ணனில் வந்த அந்த ஒரு சீனாக, இந்த மாதிரி இல்லாமல் அது வந்து இப்போ நீங்கள் சொல்லணும், இது இந்த மக்களுக்கு தொடர்புள்ள ஒரு போலீஸ் அதிகாரின்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன்.
ஆமாமா, ஆமாம். ஆமா.
இப்போ இந்த படத்தில் இந்த வாத்தியார் தான் ஐடென்டிஃபை பண்ணுறார்.
ம்.
இப்போ இது வந்து பொதுவாக ஊர்களில் நடக்கும்.
ஆமா.
அந்த மக்கள் வந்து படிக்க வரும்போது அந்த வாத்தியார் ஐடென்டிஃபை பண்ண, டேய் இவன் நல்லா வருதுடா, அதை சொன்னால் கேளுங்க, அவனை அதை சேர்த்து விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம். அதை ரொம்ப யதார்த்தமாக இயல்பாக பண்ண கதாபாத்திரம் உங்களுக்கு இல்லை, அது எங்களுக்கு பார்த்தப்போ ரொம்ப பிடிச்சி போச்சு.
நன்றி, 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 நன்றி.
அப்போ இதில் இப்போ பசுபதியோட நடிக்கிறது துருவோட உங்கள் கான்வர்சேஷன்லாம் எப்படி இருந்தது?
ம். ஆ. ரொம்ப ரொம்ப சிறப்பா தானே.
இப்போ நார்மலாக சொல்லுவாங்கள்ல, ஆக்சுவலாக என்னென்னா விக்ரமோட பையன் அப்படிங்கிறதுனால பேசும்போதே அப்பா பற்றி நாலு வார்த்தை பேசுறது. ஏன்னா இப்போ எப்படின்னா அவருக்கு நாலாவது படம், அதில் ஒரு நான் ஓப்பனாக துருவை பார்த்தே சொல்ல, மகான்ல நானே லேட்டராக தான் பார்த்தேன். சப்போஸ் இப்போ வந்து மகானுக்கு அடுத்தது உடனே இது வந்திருந்ததுன்னா மகான் நான் பார்க்கல, அது அப்படி தான் சொல்ல முடியும். அப்பா எப்படி இருக்காரு அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்தில் கனெக்ட்.
ம்.
ஏன்னா துருவுக்கும் உங்களுக்கும் பயங்கர காம்பினேஷன் உண்டு. ஸோ அந்த காம்பினேஷனு, கேரக்டர் வைஸு சேர்ந்து நடிக்கணும், எல்லாமே இருக்குது. அப்போ என்ன பேசியிருந்தீங்க துருவிட்டெல்லாம் அதர் தென் சினிமாவா?
இல்ல துருவ்.